இயேசு ரொம்ப முக்கியம். ஏசப்பா ரொம்ப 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 முக்கியம். பணத்தை ரொம்ப பெருசாக வைக்காதீங்க, ஏசப்பா பெருசாக வைங்க. சொல்லுங்க, என்னை விட சொல்லுங்க, என்னை விட பணத்தை அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. என்னை விட வீட்டை அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. என்னை விட பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. என்னை விட பெற்றோரை அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரவன் அல்ல. என்னை விட கணவனை அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரவன் அல்ல. என்னை விட மனைவி அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரவன் அல்ல. நிறைய ஊழியக்காரங்க சொல்லி தந்துட்டாங்க. கர்த்தரே சொன்னாராம், கர்த்தரே தரிசனமாய் சொன்னாராம், நீ என்னதான் மொதல் இடத்துல வச்சிருக்கிற தப்பு, உன் மனைவியை தான் வைக்கணும், ரெண்டாவது உன் பிள்ளை, மூணாவது தான் நான் அப்படிலாம் சொல்லிட்டேன் தந்துட்டாங்க. ஆனால் நான் அன்னையிலேருந்து நீ என்னமோ சொல்லிட்டு போ அப்படியே சொல்லுவேன். இவர் பிரசங்கமே கேட்கக்கூடாது. எனக்கு எப்பவுமே ஏசப்பா தான் ஃபஸ்ட்டு, அதுக்கு பிறகு தான் எல்லாரும் நெக்ஸ்ட்டு. அதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன், இப்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கிறேன். அதுதான் கரெக்டு. புரியுதுங்களா? ஆமாம், யார் சொன்னாலும் மோசம் போயிடாதீங்க. ஏசப்பாவை பிடிச்சிக்கிடணும். அவரை பிடிச்சிக்கிட்டு உறவெல்லாம் கச்சு கச்சுன்னு உங்களை வந்து பிடிக்கும். அவரை விட்டுட்டு யாருக்காகவும் அவரை விட்டுட்டு போனீங்கன்னா எல்லாம் போயிடும். ரொம்ப முக்கியம். பைபிள் சொல்ல, நான் சொல்லலை. என்னை விட நீ எதையுமே பெருசாக நேசிச்சிடக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேருக்கு ப்ரேயர் ரெக்வஸ்ட்டே தான் வேலையே, அதான். எப்பவும் ஒரு சலிப்பு, என் வாழ்க்கையில் நான் படுற கஷ்டம் தெரியுமா, வேஸ்ட்டு. நீங்கள்லாம் அதான் வியாதி வருது, அதான் பண கஷ்டம். ஏன் எனக்கு பணமே வரலை? வரவே வராது, எனக்கும் சேர்த்து தான். ஏன் வியாதி வருது? வரத்தான் செய்யும், இன்னும் பெருகும். ஏன்னா நம்ம அவரை ஓரம் கட்டிட்டு மற்ற எல்லாத்தையும் பெருசாக பார்த்துட்ருக்குறோம். எல்லாருக்கும் சுயநலம் ரொம்ப இருக்கு. ஆமாம், என்ன சொல்றாரு அடுத்து? தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. எத்தனை பேர் சார் இயேசுவை ஃபாலோ பண்ணுறோம்? எத்தனை பேர் ஏசப்பாவுடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு அப்படியே நடக்கிறோம்? நமக்கு தேவைன்னா எடுத்துக்கிறோம், இல்லைன்னா விட்டுருதோம். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான், தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான் அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை பெருசாக பார்க்காம என்ன பெருசாக பார்க்கணும் அப்படின்ட்டு. எத்தனை பேர் புரியுது? ஆமென். இது ரொம்ப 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 முக்கியமான வார்த்தை. எனக்கு அன்பானவர்கள், தயவு செய்து உங்கள் வாழ்க்கையில் இதோடு திருந்திடணும். நிறைய தடவை இப்படிலாம் பிரசங்கம் பண்ணிட்டு பண்ணிட்டு நம்ம மாறி இருக்கிறோம். இந்த தடவை மாறக்கூடாது, மாற விட மாட்டான்னு நான் நம்புகிறேன். எதையாவது முக்கியத்துவப்படுத்தாதீங்க. சும்மா சும்மா ப்ரேயர் ரெக்வஸ்ட்டே வச்சிட்ருக்காங்க. தூக்கி தூர போடுங்க, குப்பையில் தூக்கி போடுங்க உங்கள் ப்ரேயர் ரெக்வஸ்ட்டை. ஆம், அப்பாவுடைய சமூகத்தில் உட்காந்து அவரோட பேசுங்க. ஆம், சொல்லுங்க அவரோட, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே.
ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். எத்தனை நாள் சொல்லியிருக்கிறேன், வேலைக்கு போகிறவங்க, வேலை பிஸியாக இருக்கிறவங்க, காலையிலே இருந்து நிறைய சமைக்கணும், நிறைய வேலை இருக்கிறவங்க ஆண்டவருடைய சமூகத்தை விரும்புங்கன்னு இருக்கேன் இல்லையா? எத்தனை நாள் சொல்லி தந்திருக்கிறேன், ஆண்டவருடைய சமூகத்தை விரும்புங்க, ஃப்ரீயாக ஆராதிக்கணும்னு விரும்புங்க, கண்டிப்பாக மாற்றுவார். நம்புறீங்களா? நம்ப முடியலையா? நீங்கள் அவர் சமூகத்தை, ஆண்டவரே அப்பா காலை ஆராதனையில் சேர்ந்து உங்களை ஆராதிக்கணும், உங்கள் சமூகத்தில் நான் நேரம் செலவு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்பும்போது அதை செய்ய மாட்டாரா? எத்தனை பேருக்கு லைவ் பார்க்குறதுக்கு ஃபோன் இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. ஆண்டவரே உங்கள் சமூகத்தை தேடணும்ப்பா, லைவ் பார்க்க ஃபோன் தாங்கப்பான்னப்போ எத்தனை பேருக்கு ஃபோனு கொடுத்து, கம்ப்யூட்டர் கொடுத்து, நெட்டு கொடுத்து, வைஃபை கனெக்ஷன் கொடுத்து என்னெல்லாமோ பண்ணிட்டார். அதெல்லாம் நடக்க சாத்தியமே கிடையாது. சாத்தியமாக்குனார் தெரியுமா? ஏன்னா என் பிள்ளை என்ன தேடணும்னு ஆசைப்படுது, என்ன அறியணும்னு ஆசைப்படுது, என் சமூகத்தை ரொம்ப தேடுது. ஆமாம், நம்ம சமூகத்தை எதுக்கு தேடணும்? காசுக்காக தான் தேடணும். காலையிலே ஆராதனையில் கலந்துக்கிட்டால் காசு கிடைக்கும். காலையிலே ஆராதனை கலந்துக்கிட்டால் மனசு கொஞ்சம் இதமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். நிம்மதி தான் வரணும். அவர் அறியும் போது நிம்மதி வரணும். ஆமால சார், ஆமாம் என் அப்பா என்ன அவ்வளோ நேசிக்கிறார், ஆமாம் எதுக்கு எனக்கு கவலை அப்படின்னு தைரியம் வரும். அவர் அறிய அறிய அறிய. புரியுதுங்களா? அப்போது யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு விரும்புங்க. தெய்வ சமூகத்தில் எதையோ முக்கியத்துவப்படுத்தாங்க சிஸ்டர் பிரதர், உயிர் போயிட்டுனா வராது. ஓடி ஓடி உழைச்சி ஒன்றத்தையும் பார்க்கல, பார்க்க போகிறதும் கிடையாது. இன்னும் வேலை, அந்த வேலை, இந்த வேலை, அவ்வளோ சம்பளம், இவ்வளோ சம்பளம். வாழ்க்கையில் பணத்துக்கு கஷ்டப்படுவீங்க, வாழ்க்கையில் சந்தோஷத்தை இழந்துருவீங்க, வாழ்க்கையில் நிம்மதியை இழந்துருவீங்க. ஏன்னா இயேசுவை ஓரம் கட்டிட்டு நீங்கள் வேற எதெல்லாமோ தேடிட்டு இருக்கிறீங்க. புரியுதுங்களா? அவர் சமூகத்தில் நேரம் ஒதுக்குறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. சரிங்களா? தயவு செய்து விரும்புங்க, அவர் தருவார், உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார். அவர் நாம் எதை கேட்டாலும் அவர் சித்தத்தின்படி கேட்டால் தருவாராம். உங்கள் சித்தம் அப்போ உங்கள் சமூகத்தில் நிறைய நேரம் இருக்கணும். நல்ல சித்தம் தானே, கெட்ட சித்தம்.